இன்றைய பாராளுமன்ற தேர்தல் முடிவு நாட்டுக்கு ஒரு புதிய செய்தியை சொல்லியிருக்கிறது.
ஒற்றுமையான பொது வேலை திட்டங்களிலே எங்களுடைய செயற்பாடுகள் ஒன்றாக இருப்பதற்கான,
அதே போன்று எங்களுடைய பொக்கெட்டுகளை நிரப்புகின்ற கொமிஸ் அரசியலையும் நாங்கள் செய்ய போவது கிடையாது.
திருகோணமலை மாவட்டங்களில், மட்டக்களப்பு மாவட்டங்களில் எமது கட்சிக்கு மக்கள் வாக்களித்தாலும்
எல்லா தேர்தலிலேயும் நாங்கள் பங்கு பெற்ற வேண்டும். ஒற்றுமையாக இருந்தால் எங்களுடைய பொது பிரச்சனைகளை நாங்கள் கையாள வேண்டும் என்பதை மக்கள் உணர்த்தி இருக்கிறார்.
புதிதாக அமைத்திருக்க அமைந்திருக்கின்ற அரசாங்கத்துடன் என்னென்ன விடயங்களை பேசி செய்ய முடியுமோ.
Samugam நேயர்களுக்கு வணக்கம். இலங்கையின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பாராளுமன்ற தேர்தல் நிகழ்ந்து முடிந்திருக்கின்றது. இதில் எதிர்பார்த்தது போல ஒரு அரசியல் மாற்றம் உண்மையில் நிகழ்ந்திருக்கின்றது. அதுவும் வரலாற்றில் இதுவரை இடம்பெறாத திருப்பு முனையை ஒரு கொடுத்த ஒரு பாராளுமன்ற தேர்தலாக அமைந்திருக்கின்றது. இன்றைய தினம் வெளியாக இருக்கக்கூடிய செய்திகள், தேசிய பட்டியல் எதிர்பார்க்கப்பட்டது. ஏனென்றால் பல்வேறு நபர்கள், அதாவது பழைய அரசியல்வாதிகளும் இதிலே போட்டியிட்டிருந்தார்கள். அவர்களுடைய நிலைமைகள் தேசிய பட்டியலுக்கு ஊடாகாவது அவர்கள் தப்புவார்களா என்கின்ற கேள்வி இருந்தது. அந்த வகையில் இன்றைய தினம் அந்த தேசிய பட்டியல்கள் சம்பந்தமான சில விவரங்கள் வெளியாகி இருக்கின்றன. அதை காட்டிலும் எப்படியான மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றது, இதுவரையில் ஒவ்வொரு தொகுதிகளிலும் நடம்ப இடம்பெறாத சம்பவங்கள் இப்பொழுது இந்த தேர்தலிலே இடம்பெற்றிருக்கின்றன. அவை தொடர்பான ஒரு விரிவான ஒரு பதிவாக இது அமையப் போகின்றது. வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். முதலாவதாக, ஏற்கனவே களத்தில் பல வருடங்களாக இருந்த பல அரசியல்வாதிகள் இந்த தேர்தலிலே காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய விவரங்களை பார்க்கலாம். அதிலும் குறிப்பாக வடக்கு மாகாணத்தில் யாழ் தேர்தல் மாவட்டத்தைச் சேர்ந்த மிக முக்கியமான அமைச்சு பதவிகளை வகித்தவர்கள் எல்லாம் இந்த தேர்தலிலே இருந்து விரட்டப்பட்டிருக்கின்றார்கள். அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்த செய்யப்பட்டதன் பின்னர் ஏற்பட்ட இந்த அனுர அலை உண்மையில் வடக்கு கிழக்கையும் தாக்கியிருக்கின்றது. இதுவரையிலும் இடம்பெற்றிருக்கக்கூடிய அத்தனை பாராளுமன்ற தேர்தலிலும் தென்னிலங்கையிலே கிடைக்கப்பெறுகின்ற முடிவு ஒரு மாதிரியாகவும் வடக்கு கிழக்கில் இருக்கின்ற முடிவுகள் ஒரு மாதிரியாகவும் இருக்கும். தேசிய கட்சிகள் இதுவரையிலும் வடக்கு கிழக்கில் எதுவிதமான செல்வாக்கையும் செலுத்தி இருந்ததில்லை. ஆனால் இம்முறை முதன்முறையாக இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய அலை வடகிழக்கை தாக்கி இருக்கின்றது. அதன்படி நாங்கள் இந்த பழைய அரசியல்வாதிகள் மற்றும் ஏற்கனவே அமைச்சு பதவிகளை பல வருடமாக பெற்றிருந்தவர்கள் இந்த முறை இல்லாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் தொடர்பான விவரங்களை பார்க்கலாம். ஆசிவா.
ஆம், நிச்சயமாக இலங்கையினுடைய பத்தாவது நாடாளுமன்ற தேர்தல் நிறைவு பெற்றிருக்கிறது. குறிப்பாக சொல்லப்போனால் புதிய முகங்கள் புதிய முகங்கள் நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகி இருக்கின்றன. பழைய முகங்களை மக்கள் நிராகரித்திருக்கிறார்கள். அதனுடைய காரணங்களை நாங்கள் பின்னராக நோக்கலாம். தற்பொழுது நாங்கள் பார்க்கின்ற பொழுது பத்தாவது நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகிய முன்னர் நீண்ட காலமாக நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்கள் சிலர் மக்களால் நிராகரிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை பார்ப்போமாக இருந்தால் குறிப்பாக இலங்கை தமிழரசு கட்சியினுடைய ஊடக பேச்சாளர் எம் ஏ சுமந்திரன் தோல்வி அடைந்திருக்கிறார். அதே போல புலட்கட்சியினுடைய தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் நீண்ட காலமாக யாழ்ப்பாண யாழ்ப்பாண மாவட்டத்திலிருந்து பாராளுமன்றத்துக்கு சென்ற ஒரு நபர் சித்தார்த்தன் அவர்கள் தோல்வி அடை தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார். அதே போல யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய ஒரு இளைஞர் இளைஞராக இருந்து துடிப்போடு செயல்பட்ட அங்கஜன் ராமநாதன் அவர்கள் தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார். அதேபோல ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் முப்பது வருடமாக, அதாவது நீங்கள் அறிந்திருப்பீர்கள், நீண்டகால ஒரு அரசியல் அனுபவம் மிக்கவர். குறிப்பாக முப்பது ஆண்டு காலமாக பாராளுமன்றத்துக்கு வெற்றியடைந்து சென்ற ஒரு நபர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள். கௌரவ அமைச்சு பதவிகள் எல்லாம் இருந்தவர், அலங்கரித்தவர்.
ம்
அந்த நபர் இந்த வருடம் மக்களால் நிராகரிக்கப்பட்டிருக்கிறார் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கிறது.
அதிலே குறிப்பிட வேண்டிய மிக முக்கியமான விடயம் என்னவென்றால், அவர் இந்த தேர்தலிலே வெல் வென்றிருக்காவிட்டாலும் கூட, பாராளுமன்றத்திற்கு சென்றிருக்காவிட்டாலும் கூட, ஏனைய அரசாங்கங்கள், அதாவது கடந்த காலத்திலே அவர் அமைச்சு பதவிகளை வகித்த ஏதாவது ஒரு அரசாங்கங்கள், அதாவது ரணில் விக்ரமசிங்கவினுடைய அரசாங்கமாக இருக்கலாம், அல்லது மைத்திரிபாலவின் அரசாங்கமாக இருக்கலாம், அல்லது மஹிந்தவினுடைய அரசாங்கமாக இருக்கலாம், அதாவது பொதுஜன பெரமுனவினுடைய அரசாங்கமாக இருக்கலாம். இப்படி ஏற்கனவே ஆட்சியில் இருந்த ஏதாவது ஒரு கட்சியினுடைய அரசாங்கம் இந்த முறை வந்திருந்தால் கூட அவர் ஒரு அதிகாரம் வாய்ந்த ஒரு நபராகத்தான் இருந்திருப்பார். பாராளுமன்றம் செல்லாவிட்டாலும் கூட அரசியலிலே செல்வாக்கு செலுத்தக்கூடிய ஒரு நபராகத்தான் இருந்திருப்பார். ஆனால் தேசிய மக்கள் சக்தியினுடைய வெற்றி அதை கூட ஒரு கேள்விக்குறியாக்கி இருக்கின்றது தற்பொழுது.
அதே போல அந்த வரிசையிலே தமிழ் முற்போக்கு கூட்டணியினுடைய தலைவர் மனோ கணேசன் அவர்கள் கொழும்பு மாவட்டத்திலே போட்டியிட்டிருக்கக்கூடியவர். அவரும் ஒரு நீண்ட காலமாக பாராளுமன்றத்துக்கு சென்று உரைய தன்னுடைய உரையினை தன்னுடைய அந்த பிரதிநிதித்துவத்தினை வைத்தவர். குறிப்பாக மனோ கணேசன் அவர்கள் அவர்களும் இந்த முறை தோல்வி அடைந்திருக்கிறார். அதே போல சென்ற ஆண்டு தேசிய பட்டியலூடாக நாடாளுமன்றத்துக்கு சென்ற தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அகில இலங்கை தமிழ் காங்கிரசினுடைய பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன் அவர்கள் தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார்.
ம் கஜேந்திரன்
இவ்வாறான தோற்கடிப்புகளை பார்க்கின்ற பொழுது வெறுமனே இது தோற்கடிப்பு என்று நாங்கள் சொல்லக்கூடாது. இவ்வாறான தோற்கடிப்புகளை பார்க்கின்ற பொழுது மக்கள் எதையோ சிந்திக்கிறார்கள், எவற்றையோ சிந்திக்க சிந்திக்கிறார்கள். குறிப்பாக இந்த வருட பாராளுமன்றம் என்பது, இந்த இனி வருகின்ற ஐந்து வருட கால இந்த பாராளுமன்றம் என்பது மக்களுக்கு எதையோ வழிகாட்டப் போகின்றது என்பதற்கான ஒரு அடித்தளமாக இது இருக்கின்றது என நினைக்கிறேன்.
இருக்கின்றது. நிச்சயமாக இதுவரை காலமும் மக்கள் அனுபவித்த அந்த ஏமாற்றம், நாங்கள் அனுப்பிக்கொண்டே இருக்கின்றோம், ஆனால் எங்களுக்கு தேவையானவை இன்னமும் கிடைக்கவில்லை என்கின்ற ஏமாற்றத்தினுடைய வெளிப்பாடாக இந்த தேர்தல் முடிவுகள் அமைந்திருக்கின்றன.
இந்த தேர்தல் காலங்களிலே மக்கள் ஒரு கோரிக்கையை முன்வைத்தார்கள், பழையவர்களை விடுத்து புதியவர்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்ப வேண்டும் என்கிறதை கோரிக்கைகள் மக்கள் பரவலாக பேசினார்கள்.
ம் அனுப்புவோமாக.
அது நிச்சயமாக அவர்கள் நிறைவேற்றியிருக்கிறார்கள் என்றுதான் நினைக்கின்றேன்.
அதே போல அந்த அரசாங்கமும், தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கமும் இதுவரையில் இடம்பெறாத பல விடயங்களை நிகழ்த்தப் போகின்றது என்பதற்கான ஒரு சமிக்ஞையாக கூட மக்களினுடைய இந்த முடிவை எடுத்துக்கொள்ளலாம், பார்க்கலாம். மக்களினுடைய அந்த நம்பிக்கையை தேசிய மக்கள் சக்தி காப்பாற்றுகிறதா என்பது அடுத்த ஐந்து வருடங்களினுடைய முடிவிலே தெரிய வரும். அதே போன்று இந்த தேர்தலிலே நிகழ்ந்திருக்கின்ற மாற்றங்களுள் மிக முக்கியமான மாற்றம், பெண்கள் அதிகளவாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக உறுப்பினர்களாக.
நிச்சயமாக
அதைவிட போட்டியிட்ட பல தமிழ் வேட்பாளர்களுக்கு சிங்கள மக்கள் சிங்கள பிரதேசங்களிலே பெரும்பான்மையாக வாக்களித்திருக்கின்றார்கள்.
வாக்களித்திருக்கிறார்கள்.
அந்த அடிப்படையில் மாத்தறையில் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விடயம் இடம்பெற்றிருக்கின்றது. இனவாத, பிரதேசவாத, மொழிவாத உணர்வுகளினால் துண்டாடப்பட்டிருக்கின்ற கடந்த கால அரசியல் வரலாறு மாற்றி அமைக்கப்பட்டிருக்கின்றது. அது ஒரு முதலாவது திருப்புமுனை என்று கூட கூறலாம். ஒரு வேட்பாளர் இந்த தேசிய மக்கள் சக்தியின் சார்பாக மாத்தறையிலே களமிறங்கியிருந்தார். அதுவும் ஒரு பெண் வேட்பாளர். அவர் ஒரு லட்சத்தி நாற்பத்தி எண்ணாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஒன்பது விருப்பு வாக்குகளை பெற்று வெற்றியீட்டியிருக்கின்றார். அதிலும் பெரும்பாலானவை பெரும்பான்மை சிங்கள சமூகத்தினருடைய வாக்குகளாக இருக்கின்றன. அவர்தான் சரோஜா ஸ்ரீதேவி போல்ராஜ் அவர்கள். ஆகவே அவருடைய அந்த வெற்றி வந்து மிகவும் ஒரு குறிப்பிடத்தக்க வெற்றியாக மாத்தறையிலே அமைந்திருக்கின்றது. அவரை போல இன்னமும் பல ஜேவிபி வேட்பாளர்கள், அதிலும் தமிழ் வேட்பாளர்கள் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். சிங்கள மக்களினுடைய பெரும்பான்மை வாக்குகளினால் அவர்கள் வெற்றி அடைந்திருக்கின்றார்கள் என்பது ஒரு புதியதொரு மாற்றமாக இருந்திருக்கின்றது. ஆகவே இலங்கைக்கு இது ஒரு திருப்பு முனையான விடயமாக இந்த விடயம் அமைந்திருக்கின்றது என்பதனை இங்கே சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கிறது.
குறிப்பாக அவருடைய வாக்கு எண்ணிக்கை ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஒன்பது விருப்பு வாக்குகளை அந்த மாத்தறை மாவட்டத்திலே பெற்றிருக்கிறார்.
ம் பெற்றிருக்கின்றார். உண்மையில் இங்கு வடகிழக்கில் கூட அவ்வளவு விருப்பு வாக்குகளை யாரும் எடுத்திருக்கவில்லை. எடுக்க முடியாத நிலைமைகள் கூட கேள்விகளுக்கு உட்படுத்தப்பட்டவைதான். இருப்பினும் கூட அவர் இந்த ஒரு எண்ணிக்கையிலே விருப்பு வாக்குகளை பெற்று வெற்றியடைந்திருக்கின்றார். அதே போல அடுத்த விடயம், இந்த பாராளுமன்றத்தை இந்த தடவை இருபத்தி எட்டு தமிழ் வேட்பாளர்கள் அலங்கரிக்கப் போகின்றார்கள். அவர்களுடைய விவரங்களை இப்பொழுது நாங்கள் விரிவாக பார்க்கலாம்.
ஆம், அந்த இருபத்தி எட்டு பாராளுமன்ற தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் யார் யார் என்று பார்த்தோமாக இருந்தால், யாழ்ப்பாணத்திலிருந்து சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் தமிழரசு கட்சியிலிருந்து தெரிவாகியிருக்கிறார். அதே போல கயேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸிலிருந்து தெரிவாகியிருக்கிறார். அதே போல சுயேட்சை குழு பதினேழிலே போட்டியிட்ட ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தெரிவாகியிருக்கிறார்.
தேசிய மக்கள் சக்தியிலிருந்து கருணாநாதன் இளங்குமரன் அவர்கள், சண்முகநாதன் ஸ்ரீ பவானந்தராஜா அவர்கள், மற்றது ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன் அவர்கள் யாழ்ப்பாண மாவட்டத்திலிருந்து தெரிவாகி இருக்கிறார்கள்.
ம்
வன்னி மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் துரைராசா ரவிகரன் அவர்கள் தமிழரசு கட்சியிலிருந்து தெரிவாகி இருக்கிறார். அதே போல செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் ஜனநாயக தமிழ் தேசிய முன்னணியிலிருந்து களமிறக்கப்பட்டிருக்கிறார்.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியிலிருந்து.
தேசிய மக்கள் சக்தி அதிலிருந்து பார்க்கின்ற பொழுது செல்வத்தம்பி திலகநாதன் அவர்களும் ஆறுமுகம் ஜெகதீஸ்வரன் அவர்களும் வன்னி மாவட்டத்திலிருந்து தெரிவாகி இருக்கிறார்கள்.
திருகோணமலை மாவட்டத்திலே சண்முகம் குகதாசன் இலங்கை தமிழரசு கட்சி மற்றும் என்பிபியிலிருந்து அருண் ஹேமச்சந்திரா தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். இங்கும் சிங்கள மக்களினுடைய கணிசமான வாக்குகளை அருண் ஹேமச்சந்திரா பெற்றிருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதுபோல மட்டக்களப்பு மாவட்டத்தில் சா
ராசமாணிக்கம் சாணக்கியன் அவர்கள் இலங்கை தமிழரசு கட்சியிலிருந்து தெரிவாகி இருக்கிறார். ஞானமுத்து ஸ்ரீநேசன் அவர்கள் இலங்கை தமிழரசு கட்சியிலிருந்து, அதே கட்சியிலிருந்து இளைய தம்பி ஸ்ரீநாத் அவர்கள் இலங்கை தமிழரசு கட்சியிலிருந்து தெரிவாகி இருக்கிறார். குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே தமிழரசு கட்சி மட்டக்களப்பு மா மாவட்டத்தில் மாத்திரம்தான் அதிகூடிய வாக்குகளை பெற்றிருக்கிறது.
பெற்றிருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் என்பிபி ஏனைய அனைத்து இடங்களிலுமே வெற்றி பெற்றிருக்கின்றது. அந்த இடத்தில் மாத்திரம்தான் இரண்டாவது இடம் முதலாவது இடத்தை இலங்கை தமிழரசு கட்சி பெற்றிருக்கின்றது.
அதே போல தேசிய மக்கள் சக்தியிலிருந்து கந்தசாமி பிரபு அவர்கள் மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து தெரிவாகி இருக்கிறார்.
அம்பாறையிலே கவீந்திரன் கோடீஸ்வரன் தமிழ் தேசிய இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். நுவரெலியாவிலே ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக பழனி திகாம்பரம், வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக, தேசிய மக்கள் சக்தி சார்பாக கிறிஸ்டன் கலைச்செல்வி தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். பெண் வேட்பாளர் ஜீவன் தொண்டமான் ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பிலே தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். பதுளையிலிருந்து கிட்டினன் செல்வராஜ் தேசிய மக்கள் சக்தி, அதே போல இன்னும் ஒரு தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர் அம்பிகா சாமுவேல் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ரத்தினபுரியில் பிரதீப் தேசிய மக்கள் சக்தி சார்பாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். மாத்தறையில் நாங்கள் ஏற்கனவே கூறியது போல சரோஜா போல்ராஜ் தேசிய மக்கள் சக்தி சார்பாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அதேபோல் தேசிய பட்டியல் ஊடாக யாழ்ப்பாணத்திலே யாழ்ப்பாண யாழ் மாவட்ட அமைப்பாளராக தேசிய மக்கள் சக்திக்கு செயற்பட்டிருந்த ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். இன்னமும் இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக தேசிய பட்டியல் உறுப்பினர் ஒருவர் தெரிவு செய்யப்பட இருக்கின்றார். அதே போல ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாகவும் தேசிய பட்டியல் உறுப்பினர் ஒருவர் தெரிவு செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அது அநேகமாக மனோ கணேசனாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது என்று கூறப்படுகின்றது. இதுதான் இந்த முறை பாராளுமன்றத்திற்கு செல்ல போகின்ற தமிழ் வேட்பாளர்களினுடைய பட்டியலாக இருக்கின்றது. மொத்தமாக இருபத்தி எட்டு பேர் தெரிவாகி இருக்கின்றார்கள். இருபத்தி எட்டு பேருக்கான இடங்கள் இருக்கின்றன. அதே போல இந்த தேர்தல்கள் தொடர்பாக இப்பொழுது தேர்தல் முடிந்ததன் பின்னர் வேட்பாளராக தெரிவு செய்யப்பட்டிருப்பவர்கள் தங்களுடைய கருத்துக்களை கூறியிருக்கின்றார்கள். இதேவேளை அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் சார்பாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார் முன்னாள் அமைச்சர், பல அமைச்சு பதவிகளை வகித்தவர், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் ரிசாட் பதியுதீன் அவர்கள் வடக்கு கிழக்கு சார்ந்த மக்கள் ஜனாதிபதியினுடைய கட்சிக்கு வாக்களித்திருக்கின்றார்கள். ஆகவே ஜனாதிபதிக்கு பாரிய பொறுப்பு இருக்கிறது என்று ரிசாட் பதியுதீன் தெரிவித்திருக்கின்றார். தன்னுடைய வெற்றி குறித்து ஊடகங்களுக்கு தெரிவிக்கும் பொழுதுதான் அவர் இந்த விடயத்தினை தெரிவித்திருக்கின்றார். அவர் மேலும் குறிப்பிட்டிருக்கின்ற விடயங்களை இப்பொழுது நீங்கள் பார்க்கலாம்.
வன்னி மாவட்டத்திலே ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஜனாதிபதி தலைமையிலான கட்சி போனஸையும் சேர்த்து இரண்டு ஆசனங்களை பெற்றிருக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தி ஒரு ஆசனத்தை பெற்று மாவட்டத்திலே அதிகூடுதலான வாக்கை வன்னி மாவட்ட மக்கள் எனக்கு வழங்கியிருக்கிறார்கள். என்றாலும் ஐக்கிய மக்கள் சக்தியிலே என்னோடு சேர்ந்து போட்டியிட்ட ஒன்பது வேட்பாளர்களுக்கும் நன்றி கூறுகிறேன். அவர்கள் எல்லோருடைய அயராத முயற்சியும் தான் காரணம் எமக்கான ஆசனத்தை பெறுவதற்கு அது காரணமாக அமைந்தது. அது மாத்திரமல்லாமல் மாவட்டத்திலே வாக்களித்த மக்கள் ஆதரவாகவோ எதிராகவோ வாக்களித்த மக்களுக்கு நாம் நன்றி கூறுகிறோம். வன்னி மாவட்ட மக்களுக்கான கடமையை எங்கள் எமது பணியை எதிர்காலத்திலே நாம் தொடர்ந்து முன்னெடுப்போம். அதுபோல அம்பாறை மாவட்டத்திலே எமது கட்சி தனியாக போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறது. அந்த மக்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிப்பதோடு ஏனைய மாவட்டங்களில் புத்தளம், அனுராதபுரம், குருநாகல, அதே போல திருகோணமலை மாவட்டங்களில், மட்டக்களப்பு மாவட்டங்களில் எமது கட்சிக்கு மக்கள் வாக்களித்தாலும் வாக்களித்த மக்கள் அத்தனை பேருக்கும் எமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவர் என்ற வகையிலே எமது கட்சியின் ஆதரவாளர்களுக்கு வாக்களித்த, அதே போல கட்சி சார்ந்தவர்களுக்கு வாக்களித்த எல்லோருக்கும் நன்றியை நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். அதே போல எமது வெற்றிக்காக உழைத்த எமது ஆதரவாளர்கள் அத்தனை பேருக்கும் எமது மனமார்ந்த நன்றியை தெரிவிப்பதோடு தேர்தலுக்கு பிறகு எமது பணி அந்த மக்களுக்கு முன்னர் செய்ததை விட ஒருபடி மேலாக நாம் முன்னெடுப்போம் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இன்றைய பாராளுமன்ற தேர்தல் முடிவு நாட்டுக்கு ஒரு புதிய செய்தியை சொல்லியிருக்கிறது. நாட்டு மக்கள் பெரிய எதிர்பார்ப்போடு ஜனாதிபதியையும் ஜனாதிபதியுடைய கட்சியையும் வெல்லச் செய்திருக்கிறார்கள். குறிப்பாக வடகிழக்கு கூட இன்று ஜனாதிபதியை சார்ந்த கட்சிக்கு வாக்களித்திருக்கிறார்கள். எனவே ஜனாதிபதிக்கு ஒரு பாரிய பொறுப்பு இருக்கிறது. மக்களுடைய எதிர்பார்ப்புகளை அவர் நிறைவேற்றுவார் என்று நாங்கள் நம்புகிறோம். அதுபோல அவர்களுடைய ஜனாதிபதிக்கும் அவருடைய கட்சிக்கும் அவருடைய புதிய அரசாங்கத்துக்கும் எமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அதேபோல மன்னார் மாவட்டத்திலேயே பாராளுமன்றத்துக்கு தெரிவாகிய செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் கருத்து தெரிவித்திருக்கின்றார். தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரையும் ஒன்றிணைந்து இந்த பாராளுமன்றத்தில் ஒரே அணியாக, அதாவது பொது பிரச்சனைகளை நாங்கள் கையாளுகின்ற வகையிலே செயல்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தி இருக்கிறார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். அவருடைய காணொளியை நாங்கள் பார்க்கலாம்.
குறிப்பாக நாங்கள் இரண்டு விடயங்களை சொல்லி மக்களிடம் வாக்கை சேகரித்தோம். ஒன்று, இன இன விடுதலை சம்பந்தமாக, இன பிரச்சனை சம்பந்தமாக நாங்கள் இந்த அரசாங்கத்தோடு பேசி தீர் தீர் தீர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளை மேற்கொள்வது ஒரு விடயம். அபிவிருத்தி சம்பந்தமாக நாங்கள் இந்த அரசாங்கத்தோடு நாங்கள் இணைந்து செயற்படுகின்ற ஒரு சாத்தியப்பாட்டை நாங்கள் மேற்கொள்ளுகின்ற ஒரு சூழலை உருவாக்குவதாக நாங்கள் சொல்லியிருந்தோம். இந்த இரண்டு விடயங்களிலும் நாங்கள் கவனம் செலுத்துவோம். இனப்பிரச்சனை, அபிவிருத்தி சம்பந்தமான பிரச்சனைகளை நாங்கள் எங்களுடைய மக்களுடைய கிராம ரீதியான அவருடைய குறைகளை நாங்கள் கேட்டறிந்து நிச்சயமாக அவர்களுக்கு எங்களுடைய கிராமங்களை உயர்த்துவதுதான் எங்களுடைய நோக்கமாக இருக்கும். அதே போல இனப்பிரச்சனை சார்ந்த விடயங்களையும் நாங்கள் முன்னுரிமை அடிப்படையிலே செயற்படுவதற்கான ஒரு சூழலை நாங்கள் உருவாக்குவோம். அதே போல பாராளுமன்றத்திலே நாங்கள் இணைந்து தெரிவு செய்யப்பட்ட தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாங்கள் ஒன்றிணைந்து ஒரு அணியாக பொது பிரச்சனைகளை நாங்கள் கையாளுகின்ற வகையிலே அவர்களை எல்லாரும் ஒன்றிணைத்து தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களை இலங்கை பூராவும் தெரிவு செய்யப்பட்ட தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களை நாங்கள் இணைத்து அந்த ஒரு ஒரு கமிட்டியாக ஒரு ஒற்றுமையான பொது வேலை திட்டங்களிலே எங்களுடைய செயற்பாடுகள் ஒன்றாக இருப்பதற்கான முயற்சிகளை நான் மேற்கொள்ள இருக்கிறேன். அந்த வகையிலே பாராளுமன்றத்திலே நாங்கள் ஒன்றாக இணைந்து எங்களுடைய மக்களுடைய அபிவிருத்தியையும் மக்களுடைய எங்களுடைய இந்த நாட்டிலே இருக்கின்ற புரையோடி போயிருக்கின்ற அந்த இனப்பிரச்சனை தீர்வையும், குறிப்பாக ஜனாதிபதி அவர்கள் சொன்னது போல சிறை அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதும், காணாமல் போனவர்கள் தங்களுடைய போராட்டத்தின் ஊடாக இன்றைக்கும் தங்களுடைய உறவுகளை தேடிக்கொண்டிருக்கின்ற அந்த நிலையிலே அவர்களுக்கு நியாயம் கிடைப்பதற்கான ஒரு வழிமுறையை நாங்கள் கையாளுகின்ற சூழலை உருவாக்குவதும், எங்களுடைய நிலங்கள் பறிபோகாத ஒரு சூழலை நாங்கள் தடை தடுத்து நிறுத்துவதற்கான எங்களுடைய மீனவர்களுடைய பிரச்சனை, இந்திய தோழர் இன்னும் பல பிரச்சனைகள் அவர்கள் தாங்கியிருக்கிறார்கள். அவருடைய பிரச்சனைகளை ஒன்றாக இணைந்து நாங்கள் இந்த பொது வேலை திட்டங்களை இதை இணைத்து செயல்படுவதற்கான முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும். அந்த வகையிலே என்னோடு எங்களுடைய சங்கு சின்னத்துக்கு வாக்களித்த, வாக்கு சேகரித்த அனைவருக்கும் நன்றி கூறி, உங்களுடைய அந்த தெரிவு என்பது நிச்சயமாக எங்களுடைய மக்கள் சார்ந்த விடயங்களிலே கவனங்களை எடுத்து எங்களுடைய மக்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கான முறையை நாங்கள் கையாளுவோம் என்பதை சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். ஒற்றுமைக்காக முயற்சி செய்தவர்கள் அந்த வகையிலே இந்த தேர்தல் பெறுபவர்களை பார்க்கின்ற போது மக்கள் வீட்டு சின்னத்தை பழக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே வாக்களிக்கின்ற நிலைய நிலையங்களுக்கு செல்கின்ற போது அந்த மக்கள் தங்களுடைய அந்த பழக்கமான ஒரு விடயத்திலே வாக்களித்திருக்கிறார்கள். ஆனால் ஒன்று, வன்னி மாவட்டத்திலே ஒரு விடயத்தை நான் உணர்ந்திருக்கிறேன். நாங்கள் ஒன்றாக இணைந்திருந்தால் மூன்று ஆசனங்களை நிச்சயமாக பெற்றிருக்க முடியும். அது நாளாகவும் மாறியிருக்கலாம் என்ற மக்களுடைய அந்த எதிர்பார்ப்பு. இப்போ போடப்பட்ட வீதாசாரத்தை பார்க்கின்ற போது ரெண்டும் ஒன்றாக கூட்டியிருந்தால் நிச்சயமாக நாங்கள் மூன்று ஆசனங்களை பெற்றிருக்க முடியும். இது ஒரு ஒரு அபாயகரமான ஒரு செயல்பாடு. இனிவரும் காலங்களிலே நாங்கள் ஒற்றுமையாக நின்றுதான் எல்லா தேர்தலிலேயும் நாங்கள் பங்கு பெற்ற வேண்டும். ஒற்றுமையாக இருந்தால் எங்களுடைய பொது பிரச்சனைகளை நாங்கள் கையாள வேண்டும் என்பதை மக்கள் உணர்த்தி இருக்கிறார். ஆகவே பிரிஞ்சு சென்று ஒற்றுமை இல்லாமல் இருந்தால் நாங்கள் உங்களோடு இருக்க மாட்டோம் என்ற செய்தியையும் மக்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார். அந்த வகையிலே அந்த ஒற்றுமையை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும். என்னை பொறுத்தமட்டிலே ஒரு கவலை என்னென்றால், ஒரு பெருவாரியான வடக்கு கிழக்கிலே ஜேவிபி அரசாங்கம் அமைப்பதற்கான தமிழர்களுடைய வாக்குகள் கூடுதலான ஆசனங்களை பெற்றுக் கொடுத்திருக்கிறது என்பதை எண்ணுகின்ற போது கவலை தருகின்றது. இருந்தாலும் எங்களுடைய ஒற்றுமை ஈனம் மக்களுடைய கோபமாக மாறி இருக்கிறது என்று நான் கருதுகிறேன். அவை எல்லோரும் இதிலே ஒற்றுமையாக செயல்படுவதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்க வேண்டும். அந்த வகையிலே நாங்கள் ஒற்றுமையாக செயல்படுவதற்கான முயற்சிகளை நிச்சயமாக மேற்கொள்வோம்.
இதேவேளை திருகோணமலையிலிருந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹ்ரூப் ஊடகங்களுக்கு தன்னுடைய வெற்றி குறித்து கருத்து தெரிவித்திருக்கின்றார். அவர் தெரிவித்த கருத்துக்களை இப்பொழுது பார்க்கலாம்.
பாராளுமன்ற தேர்தலிலே மக்கள் ஒன்றை எதிர்பார்ப்பது மிகவும் தெளிவாக விளங்குகின்ற ஒரு விஷயமாக காணப்படுகின்றது. அந்த அடிப்படையிலே நாட்டிலே ஊழலற்ற ஒரு நியாயமான நீதியான ஒரு நல்ல அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இன்று மக்கள் பல தீர்மானத்தை எடுத்து அவர்களால் பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் இம்முறை தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள்.
ஒட்டக்கூடா ஒட்டக்கூடா மற்ற மைக்கில் ஒட்டக்கூடா.
அந்த அடிப்படையிலே எதிர்காலத்திலே அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் மக்கள் எதிர்பார்க்கின்ற அந்த விடயங்கள் எல்லாம் மிக சிறப்பாக செய்வார்கள் என்ற எதிர்பார்ப்புடன் திருகோணமலை மாவட்டத்திலே ஐக்கிய மக்கள் சக்தி வளமையாக பார்ல சென்ற பாராளுமன்ற தேர்தலிலே இரண்டு ஆசனங்கள் பெற்றாலும் இம்முறை ஒரு ஆசனத்தை பெறக்கூடிய ஒரு நிலைப்பாட்டுக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது.
நீட்டாக பின்னுக்கெடு. ஆ.
ஆகையால் இருந்தாலும் மூதூர் தொகுதியை பொறுத்தவரையிலும் எங்களுடைய கட்சி வெற்றியிட்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே மூதூர் தொகுதி மக்களுக்கும் எனக்கு வாக்களித்த இந்த மாகா மாவட்டத்தினுடைய அனைத்து மக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்வதோடு, மக்கள் இன்று எதிர்பார்க்கின்ற எங்களுடைய வெற்றியின் மூலமாக மக்கள் எதிர்பார்க்கின்ற அரசியல் பயணத்தை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஒரு எதிர்பார்ப்பாக காணப்படுகின்றது. அந்த வகையிலே மக்களுடைய அபிவிருத்தி செயற்பாடுகளாக இருந்தாலும் உரிமை செயற்பாடுகளாக இருந்தாலும் புதிதாக அமைத்திருக்க அமைந்திருக்கின்ற அரசாங்கத்துடன் என்னென்ன விடயங்களை பேசி செய்ய முடியுமோ அந்தந்த விடயங்களுக்காக நாங்கள் கட்டாயமாக இன்றும் மக்களுடைய பிரச்சனைக்காகவும் மக்களுக்காகவும் நாங்கள் எங்களுடைய அபிவிருத்தி ஏனைய விஷயங்களை நாங்கள் முன்னெடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஆகையால் எங்களிடம் மக்கள் எதிர்பார்த்து வாக்களித்த அந்த வாக்குகளை நிச்சயமாக நாங்கள் விற்கப் போவது கிடையாது. எங்களுடைய சொந்த லாபத்துக்காக நாங்கள் பயன்படுத்த மாட்டோம். அதே போன்று எங்களுடைய பொக்கெட்டுகளை நிரப்புகின்ற கொமிஸ் அரசியலையும் நாங்கள் செய்ய போவது கிடையாது. அந்த அடிப்படையிலே மக்கள் எதிர்பார்க்கின்ற உண்மையான, தூய்மையான, நேர்மையான, நீதியான, நியாயமான ஒரு அரசியல் பயணத்தை நாங்கள் திருகோணமலை மாவட்டத்திலும் இந்த நாட்டிலுமே முன்னெடுப்போம் என்பதை இந்த இடத்திலே நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
அம்பாறை மாவட்டத்திலே பாராளுமன்றத்துக்கு தெரிவாகி இருக்கக்கூடிய கவீந்திரன் கோடீஸ்வரன் அவர்கள் ஊடகத்துக்கு கருத்து தெரிவிக்கின்ற பொழுது தனக்கு வாக்களித்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் நன்றி சொல்லியிருக்கிறார். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலிலே பல சவால்களை நான் எதிர்கொண்டு இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக பிரதிநிதித்துவத்தை பெற்றிருக்கின்றேன் என்றும் அவர் சொல்லியிருக்கிறார். குறிப்பாக மக்களினுடைய காவலனாக இருப்பேன் என்றும் ஒரு உறுதிமொழியை அந்த ஊடக பேச்சிலே அவர் தெரிவித்திருக்கிறார். அவருடைய காணொலியை பார்க்கலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலிலே அம்பாறை மாவட்டத்தின் தமிழ் இருப்பை பாதுகாத்து அம்பாறை மாவட்டத்து மக்களுக்கென்ற இந்த அடையாளத்தை கொடுத்த அனைத்து உறவுகளுக்கும் எனது நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவிப்பதோடு, எனது மாவட்டத்தின் மக்களின் நலன் சார்ந்த விடயங்களை சிறப்பாக முன்னெடுத்து சிறந்த ஒரு கட்டமைப்பை இந்த அம்பாறை மாவட்டத்திலே ஏற்படுத்தி வலுவிழந்திருக்கின்ற எமது மக்களின் காவலனாக இருந்து அனைத்து மக்களையும் ஒன்று சேர்த்து ஒரு சிறப்பான ஒரு நடவடிக்கையை பொருளாதார அபிவிருத்தி சார்ந்த விடயமாக இருக்கலாம், கல்வி சார்ந்த விடயமாக இருக்கலாம், அல்லது ஏனைய விடயங்களாக இருக்கலாம், அனைத்து விடயங்களையும் முன்னெடுத்து எமது மக்களின் பாதுகாவலனாக இருந்து செயற்படுவேன் என்று கேட்டு இந்த இடத்திலே எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி.
இந்த அரசியல் மாற்றத்திலே மலையக சமூகத்திலும் ஒரு அரசியல் மாற்றம் இடம்பெற்றிருக்கின்றது என்று கூறலாம். குறிப்பாக இரண்டு விதமான மாற்றங்கள், மிக முக்கியமான மாற்றங்கள். ஒன்று, அங்கிருந்தும் பெண் வேட்பாளர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள், வழக்கத்துக்கு மாறாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதேவேளை மொத்தமாக மலையக எம்பிக்கள் ஏழு பேர் இந்த முறை தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்க மாற்றமாக இருக்கின்றது. நாடாளுமன்ற தேர்தலில் ஏழு மலையக எம்பிக்கள் தெரிவாகி இருக்கின்றார்கள். அதிலும் போட்டியிட்ட முன்னாள் மலையக எம்பிக்கள் ஆறு பேர் தோல்வியடைந்திருக்கின்றார்கள் என்பதும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்க விடயம். நுவரெலியா, பதுளை, ரத்னபுரி, மாத்தறை ஆகிய மாவட்டங்களிலிருந்தே மலையக தமிழ் பிரதிநிதித்துவம் வென்றெடுக்கப்பட்டிருக்கின்றது. நுவரெலியா மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் போட்டியிட்ட கிருஷ்ணன் கலைச்செல்வி முப்பத்தி மூவாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஆறு வாக்குகளை பெற்று பெற்றிருக்கின்றார். ஐக்கிய மக்கள் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய சார்பிலே ஜீவன் தொண்டமான் நாற்பத்தாறாயிரத்தி நானூற்றி முப்பத்தி எட்டு வாக்குகளையும், ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் பழனி திகாம்பரம் நாற்பத்தி எண்ணாயிரத்தி பதினெட்டு வாக்குகளையும், வே ராதாகிருஷ்ணன் நாற்பத்தி இரண்டாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி மூன்று வாக்குகளையும் பெற்று நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்திரு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். பதுளை மாவட்டத்திலிருந்து கிட்னன் செல்வராஜ், அம்பிகா சாமுவேல் ஆகியோர் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ரத்தினபுரி மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி சார்பில் போட்டியிட்ட சுந்தரலிங்கம் பிரதீப்பும், மாத்தறை மாவட்டத்தில் போட்டியிட்ட சரோஜா போல்ராஜும் நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகி இருக்கின்றார்கள். தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் தேசிய பட்டியலில் பெயரிடப்பட்டுள்ள ராமலிங்கம் சந்திரசேகர் ஏற்கனவே நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகி இருக்கின்ற காரணத்தினால் மொத்தமாக எட்டு மலையக எம்பிக்கள் நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றார்கள். இருப்பினும் ராமலிங்கம் சந்திரசேகர் மாத்திரம் யாழ்ப்பாணத்தை யாழ்ப்பாணத்திலே தான் அதிகளவாக செயற்பட்ட ஒருவராக இருக்கின்றார். அதாவது கட்சி சார்பாக யாழ்ப்பாணத்திலே செயற்பட்ட ஒருவராக இருக்கின்றார். அவர் தேசிய பட்டியலூடாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். மனோ கணேசன் தேசிய பட்டியலில் வந்தால் அந்த எண்ணிக்கை ஒன்பதாக அதிகரிக்கும் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக செயற்பட்ட வேலுக்குமார், அரவிந்தகுமார், உதயகுமார், மருதபாண்டியன் ராமேஸ்வரன் மற்றும் மனோ கணேசன் ஆகியோர் போட்டியிட்டு தோல்வியிட்டிருக்கு தோல்வியடைந்திருக்கிறார்கள். இதில் மனோ கணேசன் மாத்திரம் தேசிய பட்டியலூடாக தெரிவு செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆகவே இந்த முறை ஒரு அரசியல் மாற்றம் நிகழ்ந்திருக்கின்றது. வடக்கு கிழக்கிலே இவ்வாறு நிகழ்த்தப்பட்ட இந்த அரசியல் மாற்றமானது இங்கே பாரம்பரியமாக அரசியல் செய்து வந்தவர்களுக்கு ஒரு படிப்பினையாக அமைந்திருக்கின்றது என்கின்ற ஒரு கருத்தும் நிலவுகின்றது. எங்கே தவறுகள் விடப்பட்டிருக்கின்றன என்பதனை தமிழ் தலைவர்கள் உணர வேண்டிய ஒரு பாராளுமன்ற தேர்தலாகவும் இது அமைந்திருக்கின்றது இல்லையா?
நிச்சயமாக குறிப்பாக இந்த பாராளுமன்ற தேர்தலை ப பார்க்கின்ற பொழுது, பாராளுமன்றத்துக்கு தெரிவானவர்களை பார்க்கின்ற பொழுது, குறிப்பாக இந்த பாராளுமன்றத்துக்கு தெரிவு பாராளுமன்ற தெரிவை பார்க்கின்ற பொழுது எந்த ஒரு வரலாற்றிலும் இல்லாத, இதுவரை காலமும் இல்லாத தனியான ஒரு கட்சி தேசிய மக்கள் சக்தி தனியாக இந்த பாராளுமன்றத்திலே உறுப்புரிமையை பெற்றிருக்கிறார்கள், அதிகூடிய உறுப்புரிமையை பெற்றிருக்கிறார்கள். ஆகவே இந்த அரசாங்கத்துக்கு ஒரு இலகுவான விடயம், எந்த முடிவுகளை எடுக்கின்ற பொழுது தனியாக முடிவெடுக்கலாம் என்று ஒரு சந்தர்ப்பம் இவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது இல்லையா?
நிச்சயமாக. ஆகவே அவர்கள் எந்த எந்த விதமான உண்மையில் எந்த பிரச்சனையையும் தீர்ப்பதற்குரிய ஒரு வல்லமை இப்பொழுது இந்த அரசாங்கத்திற்கு இருக்கின்றது. எந்த கட்சியையும் எதிர்பார்க்க தேவையில்லை. சட்டங்களை நிறைவேற்றுவதற்கோ அல்லது சட்டங்களை இல்லாமல் செய்வதற்கோ தீர்மானங்களை எடுப்பதற்கோ எந்த ஒரு கட்சியினுடைய கூட்டையும் எதிர்பார்க்க தேவையில்லாத ஒரு நிலைமை இந்த அரசாங்கத்திற்கு கிடைத்திருக்கின்றது, ஒரு பலம் கிடைத்திருக்கின்றது. ஆகவே ஜேவிபி சொன்னதை நிறைவேற்றுமா என்பதுதான் இப்பொழுது மிஞ்சி இருக்கின்ற விடயமாக இருக்கின்றது. அதனை எதிர்வருகின்ற நாட்களிலே பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதைவிட இந்த தேசிய பட்டியல் விவரங்களிலே புதிய ஜனநாயக முன்னணியினுடைய தேசிய பட்டியல் விவரங்கள் வெளியாக இருக்கின்றன. ஜனாதிபதி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலே களமிறங்கியிருந்தார்கள் இந்த கட்சியினர். இந்த கட்சியிலே தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன மற்றும் முன்னாள் அமைச்சர் ரவி கருணாநாயக்க ஆகியோர் நியமிக்கப்படவிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இருப்பினும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பாராளுமன்ற உறுப்பினராக நியமிப்பது தொடர்பில் உள்ளக பேச்சுவார்த்தை இடம்பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மொத்தமாக ஐந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவாகி இருக்கின்றார்கள். இந்த கட்சியிலே இருந்து மூன்று ஆசனத்தை வென்றிருந்தது, இரண்டு தேசிய பட்டியல்கள் கிடைத்திருக்கின்றன. ஆகவே எதிர்வரும் நாட்களில் இந்த தேசிய பட்டியலூடாக இந்த கட்சி சார்பாக யார் செல்ல போகின்றார்கள் என்பதனை அறியக்கூடியதாக இருக்கும். அதே போல பொதுஜன பெரமுன சார்பாக நாமல் ராஜபக்ஷ தேசிய பட்டியலூடாக பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்படவிருக்கின்றார். இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த தேர்தல்கள் தொடர்பான உடனுக்குடனான செய்திகளை தொடர்ச்சியாக samugam ஊடகத்திலே நீங்கள் எதிர்பார்க்கலாம். மற்றும் ஒரு காணொளியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உமாசங்கர் ஆரூரன்,
சிவானுஜன்.
நன்றி நேயர்களே.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.